தமிழ்நாடு முழுவதும் செப்டம்பர் 6ஆம் தேதியான இன்று முதன்முறையாக காவலர் தினம் கொண்டாடப்படுகிறது. உதகையில் உள்ள சிறுவர் மன்றத்தில் நடைபெறும் காவல்துறையினர் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் மற்றும் புகைப்பட கண்காட்சியை நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் NS Nisha தொடங்கி வைத்தார். நூற்றுக்கணக்கான பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் இந்த ஆயுத கண்காட்சியை பார்வையிட்டு வருகின்றனர். காவலர்கள் பயன்படுத்தும் துப்பாக்கிகள் எந்த ஆண்டு யாரால் தயாரிக்கப்பட்டது, அதனுடைய சிறப்பு அம்சம் என்ன என்ற தகவல்கள் வைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆயுதங்களின் சிறப்பம்சம் என்ன என்பது குறித்து காவலர்கள் மாணவ மாணவிகளுக்கு விளக்கம் அளித்து வருகின்றனர். இதனிடையே மாவட்டத்தில் உள்ள 40 காவல் நிலையங்களிலும் இன்று காவலர்கள் பயன்படுத்தும் ஆயுத கண்காட்சி நடைபெறுகிறது. முதன்முறையாக இந்த ஆண்டு காவலர் தினம் கொண்டாடப்படுவதால் கலை நிகழ்ச்சி, விளையாட்டுப் போட்டிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் தெரிவித்துள்ளார்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.